Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். கடைசியாக தன்னுடைய கணவரை தொடர்பு கொண்ட பெண் அடுத்த ஒரு நொடியில் நடந்த பகீர் சம்பவம் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். பிரித்தானியாவில் பெண் ஒருவர் ரயிலில் மோதி உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் துயரத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பெண் தன்னுடைய கணவருக்கு இறுதியாக கையடக்க தொலைபேசியிலிருந்து அழைப்பினை மேற்கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருடைய கணவருடைய சைட்டிலிருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் வராத விடத்து அவர் உயிரிழந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர் விசாரணைகளில். எனினும் குறித்த பெண் பிரித்தானியாவில் உள்ள ரயிலில் ஒன்றின் முன்பாக நின்று தன்னுடைய கணவருக்கு இறுதியாக அழைப்பினை மேற்கொண்ட வேளை அந்த அழைப்பிற்கு எந்த விதமான பதிலும் வராத விடத்து அந்த பெண் திடீரென்று ரயிலில் மோதி உயிரை மாய்த்து கொண்டார். ஆனால் இந்த சம்பவம் தொடர்பில் உடனடியாக அங்கிருந்தவர்கள் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்துகின்றார்கள். காவல்துறையினர் விரைந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த பெண் 46 வயது மதிக்கத்தக்க ஜெல்லி பர்டோன் என்ற பெண்ணை இவ்வாறான ஒரு முடிவை எடுத்திருப்பதாகவும் இந்த சம்பவம் ஜூலை 3ஆம் தேதி இடம்பெற்றுள்ளதாகவும் அதே சமயம் அவர் தன்னுடைய கையடக்க தொலைபேசியில் வீடியோ காலினை அழைப்பினை மேற்கொண்ட வேளைதான் இந்த ஒரு துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதன் பின்னதாக இது தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்ட வேளை ஜெல் என்ற பெண் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர் என்றும் இது தொடர்பாக உயிரிழந்த பெண்ணுடைய மகள் தெரிவிக்கையில் தன்னுடைய தாய் இப்படி ஒரு விபரீத முடிவை எடுப்பார் என்று தான் கனவில் கூட எண்ணி பார்க்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். அதே சமயம் தன்னுடைய தாய் தன்னருகில் இருக்கும் பொழுது நான் என்ன நடந்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன், உன்னுடன் தான் கூடவே இருப்பேன் என்று பல முறை சொல்லியிருக்கின்றார். ஆனால் ஏன் என்னுடைய தாய் இப்படி ஒரு முடிவை எடுத்தார் என்று எனக்கும் தெரியவில்லை என்று குறித்த மகள் கதறி அழுதுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர் காவல்துறையினர். அதே சமயம் தன்னுடைய தாய் தன்னுடன் ஒரு மகள் போன்று இல்லாது நண்பர்கள் போன்ற அனைத்து விடயங்களையும் தனக்கு சொல்லுவதாகவும் நானும் என்ன விடயமாக இருந்தாலும் தன்னுடைய தாய்க்கு கூறுவதாகவும் ஆனால் அயலவர்கள் அருகில் இருப்பவர்கள் தங்களை பற்றி தெரிந்தவர்கள் எல்லாம் பொறாமை கொள்ளும் அளவிற்கு தான் நானும் தாயும் அவ்வளவு நெருக்கமாக இருந்தோம் என்ற மகள் கூறிய வாக்குமூலமானது அனைவரையும் கண்கலங்க வைத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது இறுதியாக எல்லா விடயத்தையும் கூறிவிட்டு அந்த மகள் கூறிய விடயம் என்னவென்றால் தன்னுடைய தாய் இறந்து விட்டதாக தாங்கள் எண்ணவில்லை, தங்களுடைய வீட்டு கதவு ஆனது எப்பொழுதும் திறந்த வண்ணமே இருக்கும், தன்னுடைய தாய் எங்கேயோ சென்று விட்டார், அவர் வரும் வரைக்கும் கதவு மூட மாட்டாது என்ற மாதிரி அந்த மகள் கூறிய விடயம் தான் பலரையும் கண்கலங்க வைத்து வருகின்றது. எனினும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு தகவலினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.